ஹல்தி நலங்கு ஃபங்க்ஷன் மாதிரி.
ரெண்டாவது
மெகந்தி.
அது புரியுது. இந்த கோன்லாம் வச்சு போடுவாங்களே அதானே?
ஆ ஆ
ஆமா அதான். ஆனா அதையே ஒரு தனி ஃபங்க்ஷனா பண்ணுவாங்க.
ஓ.
ஆ கரெக்டா.
ம்.
ஏன்பா மருதாணி போடுறதுக்கெல்லாம் ஒரு விழா எடுக்கிறாங்களா என்ன?
ஆ மாமா, எனக்கே தங்கமயில் சொல்லி வீடியோலாம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கே தெரியும்.
ம்ஹ்ம்.
என்னென்ன நடக்குது பாரு இந்த நாட்டுல.
ம்
<laughs> சினிமாக்காரங்கெல்லாம் இப்பெல்லாம் இப்படிதான் பண்றாங்க.
ஆனா நம்ம சினிமாக்காரங்க இல்லையே, மளிகை கடைக்காரங்க தானே?
<laughs> அண்ணன் ஆசைப்படுதுல.
யாரு இவனா?
ம்.
இவன்லாம் ஆசைப்படல மாப்பிள்ள, அந்த பொண்ணுல ஆசைப்பட்டுச்சு.
அண்ணி ஆசை தான் உங்களோட ஆசையும் இல்லைண்ணா?
ம்.